வணக்கம், நான் ஜெயலட்சுமி. இன்றைய தினம் ராகு கேது என்பவர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். நவகிரகங்களில் ராகுவும் கேதுவும் சர்ப்ப கிரகங்கள். நிழல் கிரகங்களான இந்த கிரகங்கள் பின்னோக்கி சென்று பெரிய பலனை மனிதர்களுக்கு அளிக்கின்றன. ஒருவரது முன் ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை ராகுவும் கேதுவும் வழங்குகிறார்கள் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். ஒருவரது கர்ம வினைக்கு ஏற்பவே ஜாதக கட்டத்தில் ராகு கேது இடம்பெறும். திடீர் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருபவை இந்த கிரகங்கள் தான். கவுன்சிலராக இருந்தவர் திடீரென முதல்வராவதும், கம்பெனியில் கணக்கு பிள்ளையாக இருந்தவர் திடீரென முதலாளியாவதும் ராகுவின் அனுகிரகத்தால் தான். ராகுவும் கேதுவும் செல்வத்தையும் செல்வாக்கையும் மனிதர்களுக்கு அள்ளித்தந்து ராஜயோக வாழ்வை வாழ வைப்பார்கள். ஆமேடம், எருது, சுறா, நண்டு, கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடைதனில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர். வேறு இன்னும் புகழக் கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமற் கிரகம் இருந்தாகில் தேமேவூ பத்வரதாமா யோகமாகும் சீமானாகுவான் ராஜயோகஞ் செப்பே என்று தமிழ் ஜோதிட நூல்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஜாதக அலங்காரம் ராகுவை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த பாடலில் மூன்று வரிகளில் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ஐந்து ராசிகளில் ராகு இருந்து அதனுடைய தசை வரும்போது அந்த ஜாதகருக்கு பூப்படுக்கையில் படுக்கும் ராஜயோகம் என்று சொல்கிறது. அடுத்த வரிகள் நான்கு கேந்திரங்களில் தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் சிறப்பான பர்வத யோகத்தை தரும் என குறிப்பிடுகிறது. ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில் ராகு கேதுவினால் பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை ஆண்டுகள் அதாவது பதினெட்டு மாதங்கள் தங்கி சுப அசுப பலன்களை தருவார்கள். ராகு பகவான் தற்போது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயணம் செய்யும் இந்த காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியால் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்க்கலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலும் கேது பகவான் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலும் அமர்ந்துள்ளதால் உங்கள் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். நிறைய பணவரவு கிடைக்கும். பணத்தை சேமிக்கும் அளவிற்கு செலவுகள் கட்டுப்படும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். அதை செயல்படுத்துவதில் வேகம் காட்டுவீர்கள். எல்லா விஷயங்களிலும் சாதகமான பலன் கிடைக்கும். பெண்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உயர் பதவிகள் தேடி வரும். ராகு பகவான் அள்ளித்தரப்போகிறார். கேதுவினால் விவேகமும் ராகுவினால் வேகமும் கிடைக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திலும் கேது பகவான் நான்காம் வீடான சுகஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளனர். சொத்து சுகம் சேர்வதோடு உங்கள் வாழ்க்கையின் தரமும் உயரும். நீங்கள் எடுக்கப் போகும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அம்மாவின் உடல் நலனில் அக்கறை காட்டுங்கள். புதிய தொழில் முயற்சிகள் கை கொடுக்கும். குடும்பத்தோடு ஆலய தரிசனம் செய்வீர்கள்.
ராகு கேது பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை தரம் உயரும். ராகு பகவான் பாக்கியஸ்தானத்திலும் கேது பகவான் தைரியஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளனர். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்பட்ட தடைகள் விலகும். மறைமுக எதிரிகள் மாயமாவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்திலும் கேது பகவான் தன குடும்ப ஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளனர். உங்களுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நீங்கும். பிரச்சனைகளை வெளியில் சொல்ல வேண்டாம். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. வீண் வாக்குவாதத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்ப பிரச்சனைகளை வெளியில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பண விஷயத்தில் யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அஷ்டம சனி காலத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ஏழாம் வீட்டிலும் கேது பகவான் ஜென்ம ராசியிலும் அமர்வதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் இதுநாள் வரை தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரித்தாலும் செலவுக்கு குறைவிருக்காது. உங்கள் முயற்சி புதிய தேவைகள் யாவும் நிறைவேறும். ஜென்ம ராசியில் கேது பகவான் பயணம் செய்வதால் விரக்தியான மனநிலையை தருவார் என்றாலும் கவலைப்படாமல் செய்யும் வேளையில் கவனம் செலுத்துங்கள். நல்லதே நடக்கும். கன்னிராசிக்காரர்களே, ராகு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாவது வீட்டிலும் கேது பகவான் பன்னிரெண்டாவது வீடான மோட்சஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தீராத நோய்கள் தீரும். எதிரிகள் உங்களை கண்டு விலகி ஓடுவார்கள். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். படித்து முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு சென்று வரும் யோகம் கைகூடி வரப்போகிறது. திருமணமாகிவிட்டு நீண்ட நாட்களாக குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர சம்பத்து கைகூடி வரும். துலாம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலும் கேது பகவான் உங்களுக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிலும் அமர்ந்துள்ளனர். வேலை செய்யும் இடத்தில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். உங்கள் திறமைக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தேடி வரும். ஆன்மீக விஷயங்களுக்காக அதிக செலவுகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அலுவலக விஷயமாக வெளிநாடு பயணம் அடிக்கடி செல்வீர்கள். புதிதாக சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. ராகு காலத்தில் நீங்கள் விளக்கேற்று வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். நான்காம் வீட்டில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்துள்ளது சிறப்பான அம்சமாகும். உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். அம்மாவின் உடல்நலில் அக்கறை காட்டுவது அவசியம். சிலர் புதிய வீடு மாறுவீர்கள். சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். பொறுமையோடு இருந்தால் இழப்புகளை எல்லாம் சரி செய்யலாம். இழந்த செல்வாக்கை திரும்ப பெறுவீர்கள். பொருளாதார நிலை சீரடையும்.
தனுசு ராசியில் பிறந்தவர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ள ராகுவினால் உங்கள் மனதில் அசாத்தியமான தைரியத்தை அதிகரிக்கும். அடுத்தவர் செய்ய தயங்கும் காரியத்தினை எந்தவித தயக்கமுமின்றி செய்து முடிப்பீர்கள். காதலால் கசிந்துருகுவீர்கள். அபரிமிதமான பண வருமானம் கிடைக்கும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. செய்யும் தொழில் மூலம் நல்ல லாபமும் புதிய தொழிலில் ஈடுபடும் வாய்ப்பும் கிடைக்கும். தேவைக்கேற்ப பண வசதி உண்டாகும். சிலருக்கு வண்டி வாகன யோகமும் தேடி வரும். படித்த படிப்புக்கேற்ப நல்ல வேலையும் கிடைக்கும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராகு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் பேசும் வார்த்தைகளில் நீங்கள் கடுமையை வெளிப்படுத்த வேண்டாம், கனிவை வெளிப்படுத்துங்கள். பண வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கத் தொடங்குங்கள். அதிக செலவு செய்ய வேண்டாம். உடல் நலத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் தீரும். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடாக இருங்கள். எதிர்பாராத திடீர் செலவுகள், மருத்துவ செலவுகள் தேடி வரும். கடன் கொடுக்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துக் கொள்வது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கடனாக தர வேண்டாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று பாடும் நேரம் வந்துவிட்டது. காரணம், ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள ராகுவை குரு பகவான் பார்வையிடுவதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சீராகும். ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள கேதுவினால் சத்ருநாசம் ஏற்படும். எதிரிகள் மறை மாயமாக மறைந்து போவார்கள். உங்களுக்கு நீங்கள் புதிய நபர்களை எந்த விஷயத்திலும் நம்பி முதலீடு செய்யாதீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக பெண்கள் சம்பந்தமான விவகாரங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் விரயஸ்தானத்திலும் கேது பகவான் ஆறாம் வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். நன்மைகள் அதிகம் நடைபெறப் போகிறது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். ஜென்மசனியால் அபரிமிதமாக சம்பாதிக்கும் பணத்தினை முறையான வழியில் சேமிப்பது நல்லது. பண விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கை அவசியம். பணத்தை யோசித்து முதலீடு செய்துங்கள். பத்திரமான இடத்தில் பணத்தை சேமிப்பது நன்மையை தரும். கடன் பிரச்சனை குறையும். பொறுமையுடன் இருந்தால் நன்மைகள் அதிகம் நடைபெறும். ஆன்மீக யாத்திரைகள் புதிய அனுபவங்களை கொடுக்கும். வியாழக்கிழமை குரு பகவானை வணங்க நன்மைகள் அதிகம் நடைபெறும்.